அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல் ஆரிஃபு பில்லாஹ் ஷேக் சுலைமான் அல் காதிரி வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு தின விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஹாஜார் அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமான உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற ஆலிம் பெருந்தகை ஹலரத் அவர்களே, சிறப்புமிக்க இவ்விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய அன்பர்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாமல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். EGATHUVA PATHAYIL IRAINESARGAL என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்றலாம் என்று விளைகிறேன். அதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள். இத்தகைய உரூஸ் வைபவத்தை நாம் ஏன் இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுடைய நல்லவைகளை எல்லாம் எடுத்து கூறுங்கள், நினைத்து பாருங்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூது, திர்மிதியிலெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுடைய அறிவுரையின் படிதான் நல்லோர்களுடைய சிறப்பு அம்சங்களை நினைவு கூறுவதற்காக, பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்காக இது போன்ற உருஸ் வைபவத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொன்னார்கள் என்பதால் நாம் செய்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வதுக்குரு ஃபில் கிதாபி மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் கட்டளை போடுறான் குர்ஆனில. மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? ஒரு இறைநேச செல்வர், பெண் இனத்தை சார்ந்த இறைநேச செல்வர். அவர்களை நினைத்து பார்க்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதனால பெரியவர்களை, இறைநேச செல்வர்களை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உருஸ் வைபவத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் நல்லோர்களை நாம் நினைத்து பார்க்கின்ற போது, அவர்களை புகழ்ந்து சொல்லும் போது அவர்களுக்கு சொர்க்கம் கடமையாகிறது. ஒரு ஜனாசா போகும்போது சஹாபா பெருமக்கள் புகழ்ந்து பேசினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஜபத், அந்த ஜனாசாவிற்கு சொர்க்கம் கடமையாயிருச்சு அப்படின்ட்டாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க, அல் மூமினூன் ஷுஹதா உல்லா ஃபில் அர்ல், இறை நம்பிக்கையாளர்கள் இந்த மண்ணிலே அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். மூமின்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரியவங்களை இவர் வலியுல்லா இறை நேசர் என்று சொன்னால் அதுதான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இது நம்ம சொன்னதில்லை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. காரணம், நீங்கள் இறைவனுடைய சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள். இப்ப இவங்க பெரியவங்க அப்படிங்கிற நமக்கு எப்படி தெரியும்? அப்படி முடிவெடுக்க முடியுங்கிற அதிகாரத்தை இந்த உம்மத்தினருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அதனாலதான் நல்லோர்களுடைய இது போன்ற விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். மேலும் இந்த நல்லடியார்களுடைய இடத்திற்கு நாம் வந்தோம், ஜியாரத்து செஞ்சோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்யுங்க அப்படி என்றிருக்கிறாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நீங்க தனித்தனியா வந்து ஜியாரத்து செய்யலாம், கூட்டமா வந்து ஜியாரத்து செய்யலாம். நம்ம வருஷத்துல எல்லா நாட்களிலும் தனித்தனியா வந்து ஜியாரத்து பண்ணிக்கிட்டே போனோம். இந்த உருஸ் அன்னைக்கு கூட்டமா வந்து ஜியாரத்து செய்யறோம். ரெண்டுமே கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்யுங்க அப்படின்னு பொதுவா தான் சொன்னாங்க. நீங்க கூட்டமா சேர்ந்துதான் செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லி இருந்தா தனித்தனியா செய்ய முடியாது. அல்லது தனித்தனியா தான் நீங்க ஜியாரத்து செய்யணும் என்று அவங்க சொல்லி இருந்தா கூட்டமா சேர்ந்து செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எல்லாம் பகுத்து பார்க்காம பொதுவா சொல்லிட்டாங்க ஜியாரத்து செய்யுங்கன்னு. இப்ப இதுல இருந்து என்ன புரியுது? தனித்தனியா ஜியாரத்து செய்யலாம், கூட்டமாவும் ஜியாரத்து செய்யலாம். இப்ப வருஷத்துல எல்லா நாட்களிலும் தனித்தனியா வந்து ஜியாரத்து செஞ்சுட்டு போனோம். இன்றைக்கு உருஸ் வைபவத்தின் அன்னைக்கு நாம் கூட்டமா வந்து ஜியாரத்து செய்யறோம். இங்க ஜியாரத்து செய்யும் பொழுது யாசின் சூரா ஓதணும். இப்ப எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால யாசின் சூராவை ஓதிதான் அந்த வலியுல்லா அவர்களுக்கு அந்த நன்மையை சேர்ப்பித்தோம். காரணம் என்ன? அது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்ததுதான். இக்ரவு யாசின் அலா மௌதாக்கும், உங்களின் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்க நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இந்த ஹதீஸ் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இறந்து போனவங்களுக்கு நீங்க யாசின் ஓதணும்னு. அதற்காக இன்றைய தினம் நாம எல்லாம் சேர்ந்து யாசின் சூரா ஓதணும். இப்படி இன்னைக்கு செய்த எல்லாமே நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் தான் நாம் செய்திருக்கிறோம். பெண்களுக்கும் ஜியாரத்து உண்டுங்க. ஏன்னா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்துக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அங்க நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்போதும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத்துக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்பொழுதும் வந்தாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களே சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் ஜியாரத்து செய்வதற்காக வருவேன். நான் சாதாரணமா வருவேன். எல்லாம் என்னட்ட கேட்பாங்க, நீங்க என்ன இப்படி போறீங்களேன்னு. நான் சொல்லுவேன், அங்க இருக்கிறது யாருங்க? என்னுடைய கணவர் இருக்கிறாங்க, என்னுடைய தந்தையார் இருக்கிறாங்க, அதனால இப்படி போறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட நல்லடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், நான் என்னுடைய ஆடைகளை எல்லாம் நன்றாக அணிந்து கொண்டுதான் ஜியாரத்துக்கு போவேன். ஏன் அங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்கல்ல, அதற்காக அவர்களுக்கு வெட்கப்பட்டு ஹயா அம்மின் உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வெட்கப்பட்டு ஆடைகளை எல்லாம் நன்றாக அணிந்து கொண்டுதான் போவேன் அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ தர்காக்களுக்கு ஜியாரத்துக்கு பெண்களும் போகலாம் அப்படிங்கிறத ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய செயல்பாடு நமக்கு சுட்டி காட்டுது. மேலும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேக்குறாங்க, கைஃபா அகூலு லஹும் யா ரசூலல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நான் ஜியாரத்துக்கு போனா என்ன சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கறாங்க, அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் மூமினீன் வல் முஸ்லிமீன். ஆயிஷாவே, நீ ஜியாரத்துக்கு போனாக்கா நான் சொல்லித் தர்ற மாதிரி சொல்லு, மூமினான முஸ்லிமான வீட்டை சார்ந்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று நீ கூறு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கறாங்க. முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுவெல்லாம் பெண்களுக்கு ஜியாரத்து இருக்குங்கிறத தெளிவா அறிவிக்குது. பெண்களுக்கு ஜியாரத்து இல்லைன்னு வச்சுக்கிருவோமே. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்கல்ல, நான் ஜியாரத்துக்கு போனா என்ன சொல்லணும்னு. இப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆ சொல்லி கொடுத்திருப்பாங்களா? சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. வேற எப்படி சொல்லியிருப்பாங்க? ஆயிஷாவே, பெண்களுக்கு தான் ஜியாரத்தே இல்லையே, நீ ஜியாரத்துக்கு போனா என்ன சொல்லணும்னு ஏன் கேட்கிற அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்காம, ஆயிஷாவே ஜியாரத்துக்கு போனா நான் சொல்லித்தர மாதிரி சொல்லு என்று அந்த துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதே என்ன புரியுது அப்படின்னு கேட்டா, இஸ்லாமிய பெண்களுக்கு தர்கா ஜியாரத் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கறத நம்ம புரியுறோம். அப்ப தர்காக்கள் எல்லாம் இருக்கலாமா? இருக்கலாம். அதுக்கு மிகப்பெரிய ஆதாரம் என்ன தெரியுமில்ல? இன்னைக்கு மதீனா ஷரீஃபுக்கு போங்க, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃப் இருக்குதுலங்க, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தர்கா. இப்ப தர்காவே கூடான்னு சொன்னா மதீனா ஷரீஃப்ல இவ்வளவு பெரிய தர்கா வச்சிருப்பாங்களா? அதனால தர்காக்கள் அப்படிங்கிறது நம்முடைய மார்க்கத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தாதான் ஒரு அடையாளமாகும், மக்கள் எல்லாம் ஜியாரத்துக்கு வருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் ஜியாரத்து செய்யணும். அதே போல இந்த இறைநேசருடைய இடத்துக்கு வந்து அவர்கிட்ட வேண்டுகோள் வைக்கணும். எப்படி நமக்கு எவ்வளவு தேவைகள்லாம் இருக்கும், அவங்ககிட்ட சொல்லணும், எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அல்லாட்ட நீங்க துவா செஞ்சு அதை பெற்றுத்தாங்க அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கணும். அவங்க நமக்கான துவா செய்வாங்க. நாமெல்லாம் அல்லாட்ட கேட்டாக்கா உடனே தருவான், லேட்டாவும் தருவான், சொல்ல முடியாது. ஆனா வலிமார்கள் நமக்காண்டி துவா செஞ்சாலும் வச்சுக்கிறோங்களேன், அல்லாஹ் உடனடியா தந்து விடுவான். அதனால இறைவனிடம் துவா செஞ்சு எங்களுக்கு கேட்டுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி சொல்லலாமா? சொல்லி இருக்கிறாங்க சஹாபா பெருமக்கள்லாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல கடுமையான பஞ்சம், மழையே கிடையாது. அப்ப பிலால் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபுக்கு போய் இஸ்தஸ்கீலி உம்மத்துக்கு யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மழை இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம், மழை கிடைக்க நீங்க ஆவணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க.
அதற்கு பிறகு மழை பொழிந்தது. இப்னு அபி ஷைபா ஹதீஸ் கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, ஒரு சஹாபி மார்க்கத்தில் இருக்கக்கூடியதான் செஞ்சு காமிப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால நமக்கு மார்க்கம் கிடைச்சிருக்கு. ஆனா சஹாபா பெருமக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால மண்டியிட்டு இஸ்லாமிய பாடங்களை பயின்றவர்கள். தங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுலா ஷரீஃபுக்கு போய் தங்களுடைய தேவையை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுவெல்லாம் மார்க்கத்திலே ஆகமாக்கப்பட்டது என்பதால் தான் ஒரு சஹாபி செய்யறாங்க. இல்லைன்னா அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இஸ்லாமிய பாடத்தை அவர்கள் நேரடியாக பயின்றவர்கள் சஹாபா பெருமக்கள். அது மட்டும் இல்ல, இவங்க செஞ்சது கூடான்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் மழையை கொடுத்திருப்பானா, ஏங்க நீங்க அங்க போய் சொல்லிங்க அப்படின்னா அல்லாஹ் மழையை கொடுத்திருக்க கூடாது. ஆனா அல்லாஹ் மழையை கொடுத்தான் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு எல்லாமே இறைவன்.